ஹாய், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சேலம் பொன்னம்மாப்பேட்டைக்கு அடுத்து உள்ள அல்லிக்குட்டை ஏரிங்க. பாருங்கள், அதாவது பொன்னம்மாப்பேட்டை டு வலசையூர் வீராணம் ரோட். பாருங்கள், சேம் அம்மாப்பேட்டை ஏரி எப்படி இருக்கோ அதே மாதிரிங்க. நீர் வழியிறதுக்காக. ஆனால் கரை வந்து இன்னும் சரியாக கட்டலைங்க, பூரா மண்ணோடு அப்படியே இருக்குது. ரொம்ப ரம்மியமாக காட்சி அளிக்குது. நடை பாதை, நடை பயிற்சியாளருக்கு. அதே மாதிரி ஏரியை சுற்றியும் கால்வாய், சுற்றி கால்வாய்ங்க, காங்கிரீட் சாக்கடை கால்வாய் நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. பெருமாள் கோயில் நடைபாதைக்கு சேர்ந்தாற்போல் சிறுவர் பூங்கா. நல்ல அருமையாக மாநகராட்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏரியை சுற்றி வேலி அமைப்பு ரொம்ப ரம்மியமாக இருக்குங்க.
அல்லிக்குட்டை ஊர் சாலையிலேயே முன்னாடியே இருக்குங்க. பொதுமக்கள் களைப்பாறுவதற்கு நடைபயிற்சி முடிந்தவுடன் அம்மாப்பேட்டை காலனியிலிருந்து அப்புறம் தாதம்பட்டி வழியாக வந்து வர்ற வழியில் அந்த பக்கம் இருந்து வர்ற ஓடையில் இந்த தண்ணி சேருதுங்க. மழை தண்ணி பாருங்கள், சுத்திகரிப்பாட்டிருக்கு. அது இல்லாமல் ஏரிக்கு போகிற தண்ணி ஆல்மோஸ்ட் டூ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் சுற்றினா. அருமையான அமைப்புங்க. சுற்றியும் சாக்கடை கால்வாய், வெளியில் வெளிப்புறம் கம்ப்ளீட்டாக இதை உள்ள மழை நீர், ரம்மியமான காட்சி பாருங்க. அங்கே உள்ளே வர்ற மழை நீருக்கும் அந்த தண்ணி அளவுக்கும் இங்கே வெளியே வெளியேறுகிற தண்ணியோட அளவு, அதாவது உயரத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இல்லையோன்னு தோணுது. கரை இன்னும் கொஞ்சம் உயர்த்தினா கீழே இந்த பாலத்துக்கு கீழே தண்ணி இன்னும் கொஞ்சம் சேமிக்கலாம். உண்மையிலேங்க கன்னங்குறிச்சி ஏரி, அம்மாப்பேட்டை ஏரி, பள்ளப்பட்டி ஏரி, அல்லிக்குட்டை ஏரி இதெல்லாம் சேலம் மாநகரத்துக்கு பெருமை சேர்க்கின்ற ஏரிகள். மக்களின் நீர் வாழ்வாதாரத்துக்கு சாட்சிகள். உண்மையிலே பெருமையாக இருக்குங்க. நிறைய ஏரி காணாமல் போயிடுச்சு. இருந்தாலும் இது ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு வாழ்வாதாரத்துக்காக. இன்னும் சீரமைப்பு பணி நடைபெற்று கொண்டுள்ளது. பார்ப்போம். கரைகளெல்லாம் இன்னும் இன்னும் பலப்படுத்தணும். சூப்பர். மீன் வளர்க்குறாங்களா? மீன் வளர்க்குறாங்க ஏரியில்.
வளர்த்துட்டு தானே இருக்கு. விட்டு வளர்க்குறோம்.
கிடைக்குமா நல்லா?
ஆ, ஓரளவு காலையில் ஒரு.
வெளியேறுகின்ற நீர். பாய்.